இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்றேன், எப்படி உங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னு. என் வாழ்க்கையிலேயே நான் வந்து ஒரு கிராமத்தில் பிறந்தவன், ரொம்ப ஏழ்மை குடும்பத்தில். சென்னைக்கு வந்தபோது ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பாரிச்சிடணும் அப்படின்ற ஆசையோடு தான், முடிஞ்சா எவ்வளவு சீக்கிரம் ஊருக்கு சொந்த ஊருக்கு போயிடணுமோ அப்படி போயிடணும் அப்படிலாம் வந்த ஆள். படிப்படியாக முன்னேற்றம். ஜெயா தொலைக்காட்சியில் நான் வேலை பார்க்கிறேன், சவுண்ட் இன்ஜினியரா. அப்போ சிஎம்ஆ இருந்தவங்க ஜெயலலிதா அவர்கள், அவங்களோட ஆஸ்தான சவுண்ட் ரெக்கார்டிஸ்ட். லைஃப் ரொம்ப கம்ஃபர்ட் ஆயிடுச்சு. நான் அப்பயே சீஃப் ஆயிட்டேன். எல்லா வசதிகளோடும் இருக்கிற போது எனக்கு ஒரு வாய்ப்பு, விஜய் தொலைக்காட்சியில் எனக்கு ஒரு வாய்ப்பு. நீயா நானா டீம் தான் அந்த டைரக்டர், அவர் என் நண்பர் ஆண்டனி என்னை அழைக்கிறார், ஒரு ப்ரோக்ராம் நீ பண்ணலாம் வா அப்படின்னு. அந்த இடம் இல்ல, உங்க லைஃப்லையும் வரும் ரிஸ்க் டேக்கிங். இந்த கம்பெனியிலிருந்து அந்த கம்பெனி போலாமா, வெளிநாட்டுக்கு போகலாமா, இந்த முடிவு எடுக்கலாமா? அப்ப ரொம்ப குழப்பமாக இருக்கும். கைட் பண்ண ஆள் இருக்க மாட்டாங்க. எல்லாரும் என்கிட்ட சொல்றாங்க, ஏன் நல்லா தானே இருக்க, நல்ல பொசிஷன் இருக்கு, சிஎம் அவங்களோட ஆஸ்தான ஆளா இருக்கிற, கம்ஃபர்டான பொசிஷன் தானே அப்படின்னு. ஆனால் நீயா நானா ஆண்டனி என்கிட்ட சொல்றார், விஜயன் உன்கிட்ட ஒரு திறமை இருக்கு, நாளைக்கு நீ ரிக்ரெட் பண்ணக்கூடாது, ஐயோ வாய்ப்பை விட்டுட்டோமே அப்படின்னு. வாய்ப்பு ஒரு முறை தான் வரும், மறுமுறை வருவது அதே வாய்ப்பாக இருக்காது, யோசித்துக்கொள் அப்படின்னு. எல்லாருமே வேண்டாம் வேண்டாம் போகாத அப்படின்றாங்க. உண்மையில் சொல்லணும் அப்படின்னா என்னுடைய ரொம்ப ஒரு ஃபைவ் பர்சன்ட் என் நண்பர்கள் மட்டும்தான் நீ போடா உன்னால ஜெயிக்க முடியும்னு என்ன அனுப்புனாங்க. நண்பர்கள் தான் ஊக்கம் கொடுத்தார்கள், ஃப்ரெண்ட்ஸ் தான் சொன்னாங்க. தென் எங்க அம்மா அவங்க எல்லாம் எதுவுமே கேட்க மாட்டாங்க, அவங்களுக்கு தெரியாது இந்த ஃபீல்டை பத்தி. நான் விஜய் டிவிக்கு போயிட்டேன். காலேஜ், இன்ஜினியரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான காம்படிஷன் ப்ரோக்ராம், பெரிய எதிர்பார்ப்போடு தொடங்கப்பட்ட அந்த நிகழ்ச்சி டோட்டல் ஃபெயிலியர். நான் கம்ப்ளீட்டா அப்படி சொதப்புறேன் நிகழ்ச்சியை, எனக்கு வரல தொகுப்பாளராக. எனக்கே தெரியுது அசிங்கமா கூச்சமா இருக்கு, நிறைய கிரிட்டிசிசம், நிறைய பேர் கிண்டல் பண்றாங்க. இதையெல்லாம் தாண்டி என்ன நடந்து விட்டது அப்படின்னா, நான் என் சொந்த ஊர்ல இருக்கிறேன், எனக்கு ஃபோன் வருது, நிகழ்ச்சியை பாதியிலேயே நிறுத்தி விட்டார்கள் அப்படின்னு. நிகழ்ச்சியை விஜய் டிவி க்ளோஸ் பண்ணிட்டான். எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. காவிரி ஆற்றுல அப்படி நின்றுட்டு இருக்கிறேன், என்ன செய்யறது அப்படின்னு. திரும்பவும் ஜெயா டிவிக்கு போக முடியாது, வாய்ப்பு இல்லை. என் ஜூனியர்ஸ் எல்லாம் சீஃப் ஆயிட்டாங்க. நான் திரும்பவும் சவுண்ட் இன்ஜினியரா போறதா, தோத்து போய் திரும்பவும் போகணும், இல்ல நான் தொகுப்பாளராகவே இருக்கணும் அப்படின்னா யார் எனக்கு வாய்ப்பு தருவா? முதல் நிகழ்ச்சியே முடிஞ்சு போச்சு, சொதப்பிட்டோம். அதுவும் விஜய் டிவி கம்ப்ளீட்டா எல்லாரும் எதிர்பார்ப்போடு பார்த்து சொதப்பிட்டாங்க. என்ன செய்வது யோசிச்சு பாருங்க. என் நிலையில நீங்க யோசிங்க. இப்படி உங்களுக்கு தருணங்கள் வரும்.
என்னடா பண்றது அப்படின்னு கிட்டத்தட்ட லைஃபை எப்படி சொல்றது, என்னடா லைஃப், எப்படி இதெல்லாம் எதிர்கொள்வது, கிண்டல் பண்ணுவாங்களே அப்படிலாம் யோசித்து கொண்டிருந்த போது எனக்கு அப்துல் கலாமினுடைய ஒரு பேச்சின் ஒரு பகுதி, ஒரு வீடியோ நான் பார்க்கிறேன். அப்துல் கலாம் கிட்ட கேட்கிறாங்க, மரணம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? அப்துல் கலாம் கிட்ட கேட்கிறாங்க. அப்துல் கலாம் சொல்றார், மரணம்ன்றதுங்க, அவர் ரொம்ப எளிமையா தானே பேசுவார். அவர் சொல்றார், மரணம்ன்றதுங்க மூச்சை நிறுத்துறதெல்லாம் இல்லைங்க, முயற்சியை நிறுத்துறதுங்க. முயற்சியை நிறுத்திட்ட அந்த தருணத்துல தாங்க நீங்க செத்து போறீங்க அப்படின்னு சொன்னார். நான் மீடியா ஃபீல்டில் இருந்தாலும் இன்ஜினியர் ஆகணும் அப்படின்னு எங்க அம்மாவினுடைய கனவு, பெரிய கனவு. ஆனால் இன்ஜினியர் ஆகலை, நான் டிப்ளமோ படித்தேன். ஓரளவுக்கு உங்களோட சூப்பர் சீனியர் அப்படின்னு சொல்லலாம். எலக்ட்ரானிக்ஸ் கம்யூனிகேஷன் தான் நான் முடித்தது. அதனால உங்களோடு நான் ரொம்ப நெருக்கமானவன் அப்படின்னு சொல்லலாம். என் அம்மா ஆசைப்பட்டாங்க பிஇ படிக்கணும் அப்படின்னு. நானும் எழுதிலாம் வச்சேன், பிஇ விஜயன் பிஇ அப்படின்லாம். அப்போது எங்கள்கிட்ட பணம் இல்லை, பைசா இல்லை, படிக்க முடியல. ஆனால் நீங்கள் ஒரு புகழ்வாய்ந்த கல்லூரியில் நீங்கள் வந்திருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன் எல்லாரும் ரொம்ப இறுக்கமாக இருக்கிறீங்க? நல்லா கைத்தட்டுங்களா எனக்கு. ரொம்ப ரொம்ப அப்படியே ரொம்ப சீரியஸாலாம் இருக்க வேண்டாம், ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனோட நம்ம பேசலாம். ரெண்டாவது, நான் படிக்கிற காலத்திலும் சரி, இப்போ வேலையில் இருக்கிறதும் சரி, ரொம்ப ஜாலியான ஆள். எப்போதும் யாராவது கிண்டல் பண்ணிட்டு ரொம்ப ஜோக் அடிச்சுட்டு இருக்கக்கூடிய ஆள் தான். ஆனால் மேடையில் பேசுகிற போது ரொம்ப சீரியஸாக இருப்பேன். I'm a very serious orator. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நீங்க எல்லாம் இருக்கிறீங்க, நான் நினைச்சா பொண்ணுங்களை வச்சு ஒரு ஜோக், பசங்களை வச்சு ஜோக், பேராசிரியர்கள் ஆசிரியர்களை வச்சு காமெடிலாம் பண்ணலாம். இந்த நிகழ்வு ரொம்ப சந்தோஷமா இருக்கும், கலகலப்பா இருக்கும், நீங்களும் கைத்தட்டுவீங்க, நடிகர்களை வச்சு பேசலாம், ஈவெண்ட் நல்லா இருக்கும், இந்த முப்பது நிமிஷம் ஈவெண்ட். ஆனால் எந்த பலனும் உங்கள் வாழ்க்கைக்கு இருக்காது. நான் ஏன் சீரியஸான பேச்சாளர் அப்படின்னு சொல்றேன்னா, இந்த வார்த்தைகள் ஏதோ இந்த முப்பது நிமிடம் இல்லை, உங்கள் வாழ்நாள் முழுவதும் என்னுடைய வார்த்தைகள் உங்களுக்காக வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனாலதான் ரொம்ப சீரியஸா நான் பேசுவேன். ஏன் மோட்டிவேஷனல் ஸ்பீச் தேவைப்படுகிறது? இப்ப பசங்கள்லாம் யோசிக்கலாம், எதுக்காக ஒருத்தனை கூப்பிட்டு வந்து மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுக்குறாங்க, இதுக்காக அவ்வளவு செலவழிக்கிறாங்க கல்லூரி நிர்வாகம், ஏன் மோட்டிவேஷனல் ஸ்பீச்? உண்மையில் சொல்லணும்னா, உங்கள் யாருக்குமே இப்போது நான் பேசக்கூடிய எந்த வார்த்தையும் பலருக்கு பலனே தராது. என்னடா அப்படின்னு யோசிப்பீங்க, டிட்டாச்சா இருப்பீங்க. காரணம் என்ன அப்படின்னா, நீங்க ரொம்ப கம்ஃபர்டான பொசிஷன்ல இருக்கிறீங்க. வாழ்க்கையின் எந்த சவால்களையும் நீங்கள் எதிர்கொள்ளல. உங்கள் பெற்றோர்கள் இருக்கிறாங்க, பணம் கேட்டா அவங்க கொடுப்பாங்க, எல்லா சிரமங்களையும் அவங்க பாத்துக்கிறாங்க. ஒரு புகழ்பெற்ற கல்லூரியில இருக்கிறீங்க. நான் இந்த விஎஸ்பி கல்லூரியில் படிக்கிறேன்னு சொல்லலாம். எந்த தோல்வியோ சவாலோ துயரமோ எதுவுமே இல்லை. அதனால உங்களுக்கு எந்த தன்னம்பிக்கை வார்த்தைகளும் இப்போது தேவைப்படாது. ஆனால் வாழ்க்கையில் ஒரு கட்டம் வரும். துயரத்தை, தோல்வியை, சவாலை, ஏமாற்றங்களை சந்திப்பீர்கள். அப்ப யாராவது நமக்காக பேசுவானா அப்படின்னு நீங்க யோசிப்பீர்கள். யாருமே அந்த தருணத்தில் இருக்க மாட்டார்கள். நீங்க நம்புகிற உங்க ஃப்ரெண்டுக்கு போன் போடுவீங்க, டேய் மச்சான் அப்படின்னு. ஏய் முக்கியமான ப்ராஜெக்ட்ல இருக்கேன், நான் வேணா அப்புறம் பேசட்டுமா? இருக்க மாட்டான், ஓடிட்டே இருப்பாங்க. உங்களுக்காக உங்களை கையை பிடிச்சு உன்னால் முடியும் என்று சொல்வதற்காக எவனுமே இருக்க மாட்டாங்க. அதற்காகத்தான் ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் வரான். அதனால் நான் சொல்வேன் நண்பர்களே, இந்த என்னுடைய வார்த்தைகளை உங்களுக்கு இப்போது பலன் தராவிட்டாலும் சும்மா வாங்கிக்கோங்க, அப்படி உள்ளுக்கு போட்டு வச்சுக்கோங்க, ஒரு நாள் உங்களுக்கு தேவைப்படும். ஒரு கவிதை உண்டு, புகழ்பெற்ற கவிதை. வேலைக்கு போகிறவனின் திங்கள் கிழமையை விட வேலைக்கு போகாதவனின் திங்கள் கிழமை கொடுமையானது அப்படின்னு. இந்த கல்லூரியை விட்டு வெளில போறப்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் பிளேஸ்மெண்ட்லாம் சொல்றாங்க, ரொம்ப மகிழ்ச்சி. ஆனா சில நேரங்கள்ல நான்லாம் இருந்தப்போ வேலை தேடி வந்தப்ப என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வேலை கிடைச்சிருச்சு. ஒரு ரூம்ல தங்கி இருக்கிறோம், சனி ஞாயிறு லீவு, என்னோடெல்லாம் இருந்திருப்பாங்க. கரெக்டா திங்கட்கிழமை அவங்கெல்லாம் கிளம்பி போயிடுவாங்க. வேலை இல்லாத நான் மட்டும் ரூம்ல உட்காந்துட்டு இருப்பேன். பேச ஆள் இருக்காது, எல்லாம் ஓடிட்டே இருப்பாங்க. அதனாலதான் சொல்றது வேலை இல்லாதவனின் திங்கட்கிழமை கொடுமையானது அப்படின்னு. நாளை உங்களுக்காக பேசுவதற்கு அப்படி யாருமே இருக்க மாட்டாங்க, காது கொடுக்கு கொடுத்து கேட்பதற்கு யாரும் இருக்க மாட்டாங்க. அதற்காகத்தான் ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர். இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்றேன், எப்படி உங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னு. என் வாழ்க்கையிலேயே நான் வந்து ஒரு கிராமத்தில் பிறந்தவன், ரொம்ப ஏழ்மை குடும்பத்தில். சென்னைக்கு வந்தபோது ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பாரிச்சிடணும் அப்படின்ற ஆசையோடு தான், முடிஞ்சா எவ்வளவு சீக்கிரம் ஊருக்கு சொந்த ஊருக்கு போயிடணுமோ அப்படி போயிடணும் அப்படிலாம் வந்த ஆள். படிப்படியாக முன்னேற்றம். ஜெயா தொலைக்காட்சியில் நான் வேலை பார்க்கிறேன், சவுண்ட் இன்ஜினியரா. அப்போ சிஎம்ஆ இருந்தவங்க ஜெயலலிதா அவர்கள், அவங்களோட ஆஸ்தான சவுண்ட் ரெக்கார்டிஸ்ட். லைஃப் ரொம்ப கம்ஃபர்ட் ஆயிடுச்சு. நான் அப்பயே சீஃப் ஆயிட்டேன். எல்லா வசதிகளோடும் இருக்கிற போது எனக்கு ஒரு வாய்ப்பு, விஜய் தொலைக்காட்சியில் எனக்கு ஒரு வாய்ப்பு.
நீயா நானா டீம் தான் அந்த டைரக்டர், அவர் என் நண்பர் ஆண்டனி என்னை அழைக்கிறார், ஒரு ப்ரோக்ராம் நீ பண்ணலாம் வா அப்படின்னு. அந்த இடம் இல்ல, உங்க லைஃப்லையும் வரும் ரிஸ்க் டேக்கிங். இந்த கம்பெனியிலிருந்து அந்த கம்பெனி போலாமா, வெளிநாட்டுக்கு போகலாமா, இந்த முடிவு எடுக்கலாமா? அப்ப ரொம்ப குழப்பமாக இருக்கும். கைட் பண்ண ஆள் இருக்க மாட்டாங்க. எல்லாரும் என்கிட்ட சொல்றாங்க, ஏன் நல்லா தானே இருக்க, நல்ல பொசிஷன் இருக்கு, சிஎம் அவங்களோட ஆஸ்தான ஆளா இருக்கிற, கம்ஃபர்டான பொசிஷன் தானே அப்படின்னு. ஆனால் நீயா நானா ஆண்டனி என்கிட்ட சொல்றார், விஜயன் உன்கிட்ட ஒரு திறமை இருக்கு, நாளைக்கு நீ ரிக்ரெட் பண்ணக்கூடாது, ஐயோ வாய்ப்பை விட்டுட்டோமே அப்படின்னு. வாய்ப்பு ஒரு முறை தான் வரும், மறுமுறை வருவது அதே வாய்ப்பாக இருக்காது, யோசித்துக்கொள் அப்படின்னு. எல்லாருமே வேண்டாம் வேண்டாம் போகாத அப்படின்றாங்க. உண்மையில் சொல்லணும் அப்படின்னா என்னுடைய ரொம்ப ஒரு ஃபைவ் பர்சன்ட் என் நண்பர்கள் மட்டும்தான் நீ போடா உன்னால ஜெயிக்க முடியும்னு என்ன அனுப்புனாங்க. நண்பர்கள் தான் ஊக்கம் கொடுத்தார்கள், ஃப்ரெண்ட்ஸ் தான் சொன்னாங்க. தென் எங்க அம்மா அவங்க எல்லாம் எதுவுமே கேட்க மாட்டாங்க, அவங்களுக்கு தெரியாது இந்த ஃபீல்டை பத்தி. நான் விஜய் டிவிக்கு போயிட்டேன். காலேஜ், இன்ஜினியரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான காம்படிஷன் ப்ரோக்ராம், பெரிய எதிர்பார்ப்போடு தொடங்கப்பட்ட அந்த நிகழ்ச்சி டோட்டல் ஃபெயிலியர். நான் கம்ப்ளீட்டா அப்படி சொதப்புறேன் நிகழ்ச்சியை, எனக்கு வரல தொகுப்பாளராக. எனக்கே தெரியுது அசிங்கமா கூச்சமா இருக்கு, நிறைய கிரிட்டிசிசம், நிறைய பேர் கிண்டல் பண்றாங்க. இதையெல்லாம் தாண்டி என்ன நடந்து விட்டது அப்படின்னா, நான் என் சொந்த ஊர்ல இருக்கிறேன், எனக்கு ஃபோன் வருது, நிகழ்ச்சியை பாதியிலேயே நிறுத்தி விட்டார்கள் அப்படின்னு. நிகழ்ச்சியை விஜய் டிவி க்ளோஸ் பண்ணிட்டான். எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. காவிரி ஆற்றுல அப்படி நின்றுட்டு இருக்கிறேன், என்ன செய்யறது அப்படின்னு. திரும்பவும் ஜெயா டிவிக்கு போக முடியாது, வாய்ப்பு இல்லை. என் ஜூனியர்ஸ் எல்லாம் சீஃப் ஆயிட்டாங்க. நான் திரும்பவும் சவுண்ட் இன்ஜினியரா போறதா, தோத்து போய் திரும்பவும் போகணும், இல்ல நான் தொகுப்பாளராகவே இருக்கணும் அப்படின்னா யார் எனக்கு வாய்ப்பு தருவா? முதல் நிகழ்ச்சியே முடிஞ்சு போச்சு, சொதப்பிட்டோம். அதுவும் விஜய் டிவி கம்ப்ளீட்டா எல்லாரும் எதிர்பார்ப்போடு பார்த்து சொதப்பிட்டாங்க. என்ன செய்வது யோசிச்சு பாருங்க. என் நிலையில நீங்க யோசிங்க, இப்படி உங்களுக்கு தருணங்கள் வரும், என்னடா பண்றது அப்படின்னு. கிட்டத்தட்ட லைஃப எப்படி சொல்றது, என்னடா லைஃப், எப்படி இதெல்லாம் எதிர்கொள்வது, கிண்டல் பண்ணுவாங்களே அப்படிலாம் யோசித்து கொண்டிருந்த போது எனக்கு அப்துல் கலாமினுடைய ஒரு பேச்சின் ஒரு பகுதி, ஒரு வீடியோ நான் பார்க்கிறேன். அப்துல் கலாம் கிட்ட கேட்கிறாங்க, மரணம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? அப்துல் கலாம் கிட்ட கேட்கிறாங்க. அப்துல் கலாம் சொல்றார், மரணம்ன்றதுங்க, ஆஹ், அவர் ரொம்ப எளிமையா தானே பேசுவார். அவர் சொல்றார், மரணம்ன்றதுங்க மூச்சை நிறுத்துறதெல்லாம் இல்லைங்க, முயற்சியை நிறுத்துறதுங்க. முயற்சியை நிறுத்திட்ட அந்த தருணத்துல தாங்க நீங்க செத்து போறீங்க அப்படின்னு சொன்னார்.
எனக்கு எனக்கு ரொம்ப அந்த வார்த்தை இருக்குல்ல, அப்போது அது எனக்கு பெரிய மந்திரம் மாதிரி இருந்தது. இப்ப நான் சொன்னேன்னா அது என்னடா சாதாரண ஃபார்வர்ட் மெசேஜ் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். நானும் அப்படி நினைச்சேன். ஆனால் நமக்கு தேவை ஒரு நீடு இருக்கு அப்படின்றப்பதான், நீங்கள் தாகமாக இருக்கிற போதுதான் ஒரு குவளை தண்ணீர் என்பது தீர்த்தமாக இருக்கும், ஒரு நிழல் என்பது சொர்க்கமாக இருக்கும். தேவைதான் தீர்மானிக்கும். அதனால பிள்ளைகளுக்கெல்லாம் சொல்றது, வார்த்தைகளை சும்மா வாங்கிக்கோங்க. உங்களுக்கு ஒரு காலம் வரும், முடிவெடுக்க முடியாமல் அல்லாடக்கூடிய ஒரு காலம் வரும். அப்போ இந்த வார்த்தைகள் உங்களுக்கு பயன்படும். எனக்கு பயன்பட்டிருக்கு. விஎஸ்பி கல்லூரியில் நடக்கிற பல இண்டக்ஷன் ப்ரோக்ராமோட வீடியோஸை நான் பார்த்துருக்கிறேன். சேர்மன் சார் பேசுவதை நான் பார்த்திருக்கிறேன். நான் ஒரு தன்னம்பிக்கை பேச்சாளன். போன வருஷம் யார் வந்தாங்க, போன வருஷம் சார் என்ன பேசினாங்க, கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேர், ஒன்றரை லட்சம் வியூஸ் போயிருக்கும். எல்லா பெற்றோர்களும் கண்ணீரை துடைத்து கொண்டு பேசிய பேச்சுக்கள் நான் இன்னமும் கேட்டுட்டே இருக்கேன் லைஃப்ல. உங்களுக்கு அது பயன்படும். இன்னும் சொல்லணும்னா இந்த ஜென்ரேஷன் உங்களுக்கான தேவை என்ன அப்படின்னா, நீங்கெல்லாம் ரொம்ப கம்ஃபர்ட் பொசிஷன்ல இருக்கிறீங்க. ஒரு சின்ன தோல்வியை கூட உங்களால் தாங்க முடியாது. அதற்காகத்தான் இந்த மாதிரியான நிகழ்ச்சி தேவைப்படுகிறது. அதனால கொஞ்சம் கவனமாக கேளுங்க. உங்களுக்கு இப்போ பயன்படாட்டியும் கூட அப்படி மனசுக்குள்ள போட்டு வச்சுக்கோங்க. அது ஒரு விதையாக விதைக்கும், அப்படி முளைக்கும். அந்த நம்பிக்கையோடு அப்படி கவனமா இருக்கிறீங்கன்னா அவ்வப்போது ஒரு கைத்தட்டல் நல்லா பலமா கொடுங்களேன். இப்போ இங்க வந்திருக்கிறதுல பாதி பேர் ஏதோ சேர்த்து விட்டுட்டாங்க நம்ம வந்தோன்ற மனநிலையில் இருக்கக்கூடியவர்கள். இப்ப இவ்வளவு அமைதி இருக்கிறதுக்கு காரணம் அந்த அந்த சைடு ரோல்ல இருக்கிற அந்த பத்து இருபது பேர் தான். அந்த இருபது பேர் இருக்கிற போதே அவங்கள வச்சுக்கிட்டே பல பேர் பேசுறதையும் நான் கவனிக்கிறேன், டிஸ்டர்ப் பண்ணி பேசுறத. இப்பதான் மெல்ல அப்படி ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு உருவாகி இருக்கும். ஒரு ஒரு வாரத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா, இல்லை ஒரு மாதத்திற்கு பிறகு அப்படியே ஒரு கேங் ஃபார்ம் ஆகும். திக் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு ஒரு குரூப் ஃபார்ம் ஆகும். இப்போ எல்லாரும் அப்படியே பேசுவாங்க. அது எப்படி நடக்குதுன்னே தெரியாது. எல்லாம் எங்கெங்க இருந்தோ வந்திருக்கிறீங்க, அப்படியே ஒரு கேங் ஃபார்ம் ஆகும். அப்புறம் இவளுக்கு இந்த குரூப்புக்கு அந்த குரூப்பை பிடிக்காம போகும். இதெல்லாம் ஒரு மாசத்துல நடந்துரும். அவங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், கல்லூரி காலத்துல சொல்றேன். சேர்மன் சார் கூட என்கிட்ட சொன்னாங்களாம், கல்லூரி காலத்தில் எப்படி பயன்படுத்தணுன்றதுக்காக உங்களுக்கு சொல்றேன். இப்ப நானே பார்க்கிற போது சில பேர் வந்து கேட்டுட்டு இருக்கிறவனை நோன்றான், பார்க்குறாங்க, ஏய் அப்படின்னு. அவன் எங்க திரும்பி பேசிட்டு இருக்கிறான், அப்படிலாம் பார்த்துட்டு இருக்கிறான். நான் உங்களுக்கு சொல்றேன், கல்லூரி காலத்தில் ரொம்ப முக்கியமானது உங்களுக்கான எதிரி அப்படின்றது வெளியிலிருந்தெல்லாம் வரப்போறது இல்லை. உங்களுக்கான எதிரி இந்த நான்கு ஆண்டுகளில் எங்க இருப்பாங்க அப்படின்னா உங்க வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் தான் இருப்பாங்க. ஏய் ஃப்ரெண்ட்ஷிப், ஃப்ரெண்டை போய் இப்படிலாம் சொல்லிட்டியே அப்படிலாம் நினைக்காதீங்க. இங்கேயே கூட நீங்க முடிவு கட்டலாம். நான் ரொம்ப சீரியஸாக சொல்றேன். அவன் கேட்காட்டி கூட பரவாயில்ல, நீங்கள் கூர்ந்து கவனிப்பீங்க, உங்களை சுரண்டுவான். டேய் மச்சான், அந்த பச்சை சுடிதாரு உன்னை தாண்டா பாக்குது அப்படின்னு ஆரம்பிப்பான். தயவு செய்து அவனை மாத்திருங்க. அவன் தான் உங்கள் எதிரி, உங்களை காலி பண்ணிடுவான். நான் அந்த சீரியஸ் நோட் நான் சொல்றேன், கொஞ்சம் கவனம், கவனமாக இருங்கள். நான் திரும்பவும் சொல்றேன், கல்லூரி நாட்கள் நீங்க கவனிக்கிறப்போ அப்பா அம்மா எவ்வளவோ கவலைகளோடும் கடன் வாங்கி உங்களெல்லாம் சேர்த்திருப்பாங்க. இங்கு வருகிற போது சில பணக்கார வீட்டு பசங்க கூட இருக்கலாம், மிடில் கிளாஸ்ல இருக்கலாம். நம்ம என்னவா தவறா புரிந்து கொள்வோம் அப்படின்னா, ஃப்ரெண்டு இருக்கிறான்ல, நம்மை நம் வீட்டு நிலைமைகள் எல்லாம் மறந்துட்டு ஒரு லைஃப்குள்ள நம்ம வந்துருவோம். கொஞ்ச நாள்ல அப்பா அம்மாவோட கஷ்டம் நமக்கு தெரியாது, அப்பா கடன் வாங்கியிருப்பார் தெரியாது, சொந்தக்காரவங்க வந்து திட்டிட்டு போயிருப்பாங்க தெரியாது. அது ஃப்ரெண்ட்ஷிப்ல இருக்கிற ஒரு நல்ல பார்ட். அப்படிதான் இருக்கணும். ஃப்ரெண்டு இருக்கேன், ஏய் நான் இருக்கேன்டா, அது ரொம்ப, அதனாலதான் கல்லூரி நாட்கள் அப்படின்றது ரொம்ப சந்தோஷமான நாட்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா என்ன ஆபத்து நிகழும் அப்படின்னா, நம்ம என்ன நினைச்சுப்போம், நம்ம ஃப்ரெண்டு இருக்கா, அவளோட சோசியல் எக்கனாமிக் பேக்ரவுண்ட்லாம் நமக்கு தெரியாது இல்ல, அவ இருக்கா அப்படின்லாம் நினைச்சிட்டு இருப்போம். அவன் சுமாரா கூட படிப்பான். நம் படிப்பை நம்பிதான் நம்ம வீட்டுல அண் தம்பித்த காத்திருப்பான், தங்கை காத்திருப்பா, அப்பா காத்திருப்பார். அப்பாவுக்கு உடம்பு சரியாம இருக்கும், உங்களுக்கு உங்கள்கிட்ட யார்ட்டையும் ஷேர் பண்ணியிருக்க மாட்டார், அவங்க நண்பர்கள்ட்ட சொல்வார். நான் அலுவலகத்துல எல்லாம் பார்ப்பேன், இன்னும் நாலு வருஷம் யா என் பையன் கொஞ்சம் தலையெடுத்துட்டானா அப்படின்னு. ஹார்ட் அட்டாக், செகண்ட் அட்டாக் வந்திருக்கும் அப்பாவுக்கு. வீட்டில் யாருக்கும் சொல்லியிருக்க மாட்டார், பொண்டாட்டிகிட்ட கூட சொல்லியிருக்க மாட்டார். இன்னும் நாலு வருஷம் கொஞ்சம் ஓட்டிட்டேன்னா அவன் வந்துருவான், தலையெடுத்துருவான், நம்பிக்கையோடு இருப்பார் பெற்றோர்கள். அம்மா அப்படித்தான், எவ்வளவோ துயரம் இருக்கும், எவ்வளவோ இது இருக்கும், பிள்ளைய வேலைக்கு அனுப்பலாமே அப்படிலாம் சொல்லியிருப்பாங்க. ஆனா அம்மா படிக்க வச்சிருப்பா, உங்கள்கிட்ட சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம என்ன நினைச்சுப்போம் அப்படின்னா, நம்ம ஃப்ரெண்டு இருக்கிறானே, இந்த ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கே அப்படின்னு நீங்க கொஞ்சம் கவனத்தை திசை திருப்பி போறீங்கல்ல. இந்த கல்லூரி நாட்கள் முடிந்த பிறகு என் லைஃப்ல நடந்திருக்கு. ரொம்ப ஜாலியா இருந்த பையன், ரொம்ப கலாட்டா பண்ணிட்டு இருந்த பையன்லாம் இருக்கான்ல, அவங்க அப்பா பிசினஸ் வச்சு கொடுத்துட்டார். அவன் சொந்த தொழில் பண்ணிட்டு போயிட்டான். மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் ஃபாரினுக்கு படிக்க லட்சக்கணக்கில் செலவு பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனால் நமக்காக கண்ணீரோடும் கவலையோடும் நம் பெற்றோர்கள் தான் இருப்பாங்க. நம்ம ஃப்ரெண்டெல்லாம் பறந்து போயிடுவான். அதனால தான் சொல்கிறேன், சாய்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்ஷிப் கவனமாக இருக்கணும். இந்த முடிகிற காலம் வரைக்கும் உங்கள் குடும்ப எண்ணம் தான் இருக்கணும். நம்ம அம்மா நம்ம அப்பா வாங்கிய கடன்கள், நமக்கான இலக்குகள், அதுதான் இருக்கணும். பெரும்பாலான தவறுகள் எங்க நடக்குது? நான் நியூஸ் மீடியாவில் இருக்கிறேன், நான் உங்களுக்கு சொல்றேன், தவறு நடக்கும். இந்த ஏஜ்ல தவறு நடக்கும். சின்ன சலனங்கள் அதெல்லாம் இல்லாமல்லாம் வாழ்க்கை இல்லை. எல்லாரும் அதெல்லாம் கடந்து வந்தவங்க தான். நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னா இது தப்புடி அப்படின்னு சொல்றவ தான் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப். இது செய்யக்கூடாது, உங்க அப்பாட்ட சொல்லிடுவேன், உங்க அம்மாட்ட சொல்லிடுவேன்னு. ஆனால் பெரும்பாலான தோழிகள் எப்படி தெரியுங்களா இருப்பாங்க? எங்க இருக்காளா ஆன்ட்டி, இப்பதான் ஸ்பெஷல் கிளாஸ்க்கு போயிருக்கா, அவ எங்கேயோ தேட்டருக்கு போயிருப்பா. நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை காப்பாற்றுவதாக நினைத்து கொண்டு நீங்கள் பொய் சொல்வீர்கள். உண்மையில் சொல்கிறேன், உங்க பெற்றோர்களுக்கு நீங்க தீங்கு செய்றீங்க.
சுழலும் இசைவேண்டி வேண்டா உயிரார் கழல்யாப்புக் காரிகை நீர்த்து முயூவ விளக்க உரை. பரந்து நிற்கும் புகழை விரும்பி உயிர் வாழ்வையும் விரும்பாத வீரர் வீரக் கழலை காலில் கட்டிக்கொள்ளுதல் அழகு செய்யும் தன்மையுடையதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம்முடன் சோர்க்கத்திற்கு வராது பூமியில் மட்டும் நிலைத்து நிற்கும் புகழை விரும்பி உயிரையும் விரும்பாத வீரர் தம் கால்களில் வீரக்கழலை கட்டுவது அவர்க்கு அழகே. கலைஞர் விளக்க உரை. சூழ்ந்து பரவிடும் புகழை மட்டுமே விரும்பி உயிரைப் பற்றி கவலைப்படாத வீரர்களின் கா. சுழலும் இசைவேண்டி வேண்டா உயிரார் கழல்யாப்புக் காரிகை நீர்த்து முயூவ விளக்க உரை. பரந்து நிற்கும் புகழை விரும்பி உயிர் வாழ்வையும் விரும்பாத வீரர் வீரக் கழலை காலில் கட்டிக்கொள்ளுதல் அழகு செய்யும் தன்மையுடையதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம்முடன் சோர்க்கத்திற்கு வராது பூமியில் மட்டும் நிலைத்து நிற்கும் புகழை விரும்பி உயிரையும் விரும்பாத வீரர் தம் கால்களில் வீரக்கழலை கட்டுவது அவர்க்கு அழகே. கலைஞர் விளக்க உரை. சூழ்ந்து பரவிடும் புகழை மட்டுமே விரும்பி உயிரைப் பற்றி கவலைப்படாத வீரர்களின் கா. சுழலும் இசைவேண்டி வேண்டா உயிரார் கழல்யாப்புக் காரிகை நீர்த்து முயூவ விளக்க உரை. பரந்து நிற்கும் புகழை விரும்பி உயிர் வாழ்வையும் விரும்பாத வீரர் வீரக் கழலை காலில் கட்டிக்கொள்ளுதல் அழகு செய்யும் தன்மையுடையதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம்முடன் சோர்க்கத்திற்கு வராது பூமியில் மட்டும் நிலைத்து நிற்கும் புகழை விரும்பி உயிரையும் விரும்பாத வீரர் தம் கால்களில் வீரக்கழலை கட்டுவது அவர்க்கு அழகே.
கலைஞர் விளக்க உரை. சூழ்ந்து பரவிடும் புகழை மட்டுமே விரும்பி உயிரைப் பற்றி கவலைப்படாத வீரர்களின் கா சுழலும் இசைவேண்டி வேண்டா உயிரார் கழல்யாப்புக் காரிகை நீர்த்து முயூவ விளக்க உரை. பரந்து நிற்கும் புகழை விரும்பி உயிர் வாழ்வையும் விரும்பாத வீரர் வீரக் கழலை காலில் கட்டிக்கொள்ளுதல் அழகு செய்யும் தன்மையுடையதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம்முடன் சோர்க்கத்திற்கு வராது பூமியில் மட்டும் நிலைத்து நிற்கும் புகழை விரும்பி உயிரையும் விரும்பாத வீரர் தம் கால்களில் வீரக்கழலை கட்டுவது அவர்க்கு அழகே. கலைஞர் விளக்க உரை. சூழ்ந்து பரவிடும் புகழை மட்டுமே விரும்பி உயிரைப் பற்றி கவலைப்படாத வீரர்களின் கா சுழலும் இசைவேண்டி வேண்டா உயிரார் கழல்யாப்புக் காரிகை நீர்த்து முயூவ விளக்க உரை. பரந்து நிற்கும் புகழை விரும்பி உயிர் வாழ்வையும் விரும்பாத வீரர் வீரக் கழலை காலில் கட்டிக்கொள்ளுதல் அழகு செய்யும் தன்மையுடையதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம்முடன் சோர்க்கத்திற்கு வராது பூமியில் மட்டும் நிலைத்து நிற்கும் புகழை விரும்பி உயிரையும் விரும்பாத வீரர் தம் கால்களில் வீரக்கழலை கட்டுவது அவர்க்கு அழகே. கலைஞர் விளக்க உரை. சூழ்ந்து பரவிடும் புகழை மட்டுமே விரும்பி உயிரைப் பற்றி கவலைப்படாத வீரர்களின் கா சுழலும் இசைவேண்டி வேண்டா உயிரார் கழல்யாப்புக் காரிகை நீர்த்து முயூவ விளக்க உரை. பரந்து நிற்கும் புகழை விரும்பி உயிர் வாழ்வையும் விரும்பாத வீரர் வீரக் கழலை காலில் கட்டிக்கொள்ளுதல் அழகு செய்யும் தன்மையுடையதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம்முடன் சோர்க்கத்திற்கு வராது பூமியில் மட்டும் நிலைத்து நிற்கும் புகழை விரும்பி உயிரையும் விரும்பாத வீரர் தம் கால்களில் வீரக்கழலை கட்டுவது அவர்க்கு அழகே. கலைஞர் விளக்க உரை. சூழ்ந்து பரவிடும் புகழை மட்டுமே விரும்பி உயிரைப் பற்றி கவலைப்படாத வீரர்களின் கா சுழலும் இசைவேண்டி வேண்டா உயிரார் கழல்யாப்புக் காரிகை நீர்த்து முயூவ விளக்க உரை. பரந்து நிற்கும் புகழை விரும்பி உயிர் வாழ்வையும் விரும்பாத வீரர் வீரக் கழலை காலில் கட்டிக்கொள்ளுதல் அழகு செய்யும் தன்மையுடையதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம்முடன் சோர்க்கத்திற்கு வராது பூமியில் மட்டும் நிலைத்து நிற்கும் புகழை விரும்பி உயிரையும் விரும்பாத வீரர் தம் கால்களில் வீரக்கழலை கட்டுவது அவர்க்கு அழகே. கலைஞர் விளக்க உரை. சூழ்ந்து பரவிடும் புகழை மட்டுமே விரும்பி உயிரைப் பற்றி கவலைப்படாத வீரர்களின் கா சுழலும் இசைவேண்டி வேண்டா உயிரார் கழல்யாப்புக் காரிகை நீர்த்து முயூவ விளக்க உரை. பரந்து நிற்கும் புகழை விரும்பி உயிர் வாழ்வையும் விரும்பாத வீரர் வீரக் கழலை காலில் கட்டிக்கொள்ளுதல் அழகு செய்யும் தன்மையுடையதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம்முடன் சோர்க்கத்திற்கு வராது பூமியில் மட்டும் நிலைத்து நிற்கும் புகழை விரும்பி உயிரையும் விரும்பாத வீரர் தம் கால்களில் வீரக்கழலை கட்டுவது அவர்க்கு அழகே.
கலைஞர் விளக்க உரை. சூழ்ந்து பரவிடும் புகழை மட்டுமே விரும்பி உயிரைப் பற்றி கவலைப்படாத வீரர்களின் கா. சுழலும் இசைவேண்டி வேண்டா உயிரார் கழல்யாப்புக் காரிகை நீர்த்து முயூவ விளக்க உரை. பரந்து நிற்கும் புகழை விரும்பி உயிர் வாழ்வையும் விரும்பாத வீரர் வீரக் கழலை காலில் கட்டிக்கொள்ளுதல் அழகு செய்யும் தன்மையுடையதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம்முடன் சோர்க்கத்திற்கு வராது பூமியில் மட்டும் நிலைத்து நிற்கும் புகழை விரும்பி உயிரையும் விரும்பாத வீரர் தம் கால்களில் வீரக்கழலை கட்டுவது அவர்க்கு அழகே. கலைஞர் விளக்க உரை. சூழ்ந்து பரவிடும் புகழை மட்டுமே விரும்பி உயிரைப் பற்றி கவலைப்படாத வீரர்களின் கா. சுழலும் இசைவேண்டி வேண்டா உயிரார் கழல்யாப்புக் காரிகை நீர்த்து முயூவ விளக்க உரை. பரந்து நிற்கும் புகழை விரும்பி உயிர் வாழ்வையும் விரும்பாத வீரர் வீரக்கழலை காலில் கட்டிக்கொள்ளுதல் அழகு செய்யும் தன்மையுடையதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம்முடன் சோர்க்கத்திற்கு வராது பூமியில் மட்டும் நிலைத்து நிற்கும் புகழை விரும்பி உயிரையும் விரும்பாத வீரர் தம் கால்களில் வீரக்கழலை கட்டுவது அவர்க்கு அழகே. கலைஞர் விளக்க உரை. சூழ்ந்து பரவிடும் புகழை மட்டுமே விரும்பி உயிரைப் பற்றி கவலைப்படாத வீரர்களின் கா.